நெடுஞ்சாலைத்துறை கோட்ட பொறியாளர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர்கள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் dharapuram அலங்கியம் சாலையில் உள்ள நெடுஞ்சாலைத்துறை கோட்ட பொறியாளர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர்கள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு கோட்ட தலைவர் வெங்கடசாமி தலைமை தாங்கினார். மாவட்ட செயலாளர் தில்லையப்பன் கண்டன உரையாற்றினார். டிஎன்ஜிஇஏ வட்டக்கிளை தலைவர் செந்தில்குமார் முன்னிலை வகித்தார். மாநில தலைவர் பாலசுப்ரமணியன், மாநில பொதுச் செயலாளர் அம்சராஜ் ஆகியோர் சிறப்புரையாற்றினார். நீதிமன்ற தீர்ப்பை காரணம் காட்டி அரசியல் சாசன சட்ட உரிமை, தொழிற்சங்க கூட்டு பேர உரிமை ஆகியவற்றை பறிப்பதை கண்டித்தும், தொழிற்சங்க கொடிமரம் தகவல் பலகையை அகற்றியது தொழிற்சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் ச. மகேந்திரன் உள்ளிட்ட திருச்சி மாவட்ட நிர்வாகிகள் மீது தாக்குதல் தொடுத்து கைது செய்து அடைத்து வைத்து மிரட்டல் விடுத்த திருச்சி கண்டோன்மெண்ட் காவல் நிலைய போலீஸ் இன்ஸ்பெக்டரை கண்டித்தும், திருச்சி நெடுஞ்சாலைத்துறை காமாப கோட்ட பொறியாளர் கண்ணன், உதவி கோட்ட பொறியாளர் புகழேந்தி ஆகியோர் ஆளும் அரசுக்கு எதிராக தொழிற்சங்கத்துடன் மோதல் போக்கை கடைபிடித்து போராட்டத்தை தூண்டும் வகையில் செயல்படுவதை கண்டிப்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முடிவில் கோட்ட பொருளாளர் முருகசாமி நன்றி கூறினார்.
கண்டுபிடித்து, தொழில்களை கண்டுபிடித்து அதை நடைமுறைப்படுத்தி கொண்டிருந்த காலகட்டத்தில் தொழிலாளர்கள் பல்வேறு அடக்குமுறைக்கு ஆளாக்கப்பட்டு கொண்டிருந்த காலகட்டத்தில் தொடர்ச்சியான போராட்டங்களின் மூலமாக சங்கம் அமைக்கிற உரிமை, கொடி தகவல் பலகை அமைக்கக்கூடிய உரிமை, கூட்டு பேர உரிமை, தொழிற்சங்க ரீதியாக ஜனநாயகபூர்வமாக போராடக்கூடிய உரிமை, இவைகள் அனைத்தும் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய நாடுகளில் அங்கீகரிக்கப்பட்ட நடவடிக்கையாக உலக தொழிலாளர் அமைப்பு ஆர்கனைசேஷன் ஐஎல்ஓ என்று சொல்லக்கூடிய உலக தொழிலாளர் அமைப்பு அங்கீகரித்திருக்கக்கூடிய உரிமை கொடிமரம் அமைப்பதும், சங்க தகவல் பலகைகள் வைப்பதும், சங்க ரீதியான கூட்டு பேர உரிமையின் அடிப்படையில் பேச்சுவார்த்தை, ஜனநாயகபூர்வமான இயக்கங்கள் நடத்துவது அது அடிப்படை உரிமை. இந்த உரிமையை